வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி கத்திரிக்காய் செடி தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் செடி ஏற்கனவே நம்ம இருபது லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் ஒரு நாலு பக்கெட்டில் போல் இருக்குது. இது வந்து நீட்டு கத்திரிக்காய். இந்த நீட்டு கத்திரிக்காய் வந்து ஃபஸ்ட்டு டுவெல் இன்ட்டு டுவெல் பேக்கில் தான் இருந்தது. அந்த இலைகள்லாம் நல்லா பெருசு பெருசாக வர்றதை பார்த்துட்டு நம்ம வேறு ஒரு பெரிய தொட்டியில் வச்சா இதனோட ஈல்டு எப்படி இருக்கும்னு பார்க்குறதுக்காக நம்ம ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸில் தான் இதை வச்சேன் நான். ஃபஸ்ட்டு வச்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு கிளைகள் தான் இருந்தது. இப்போ நிறைய கிளைகள் வந்து பூக்களும் நிறைய எடுத்தது. அந்த பூக்கள் எல்லாமே கொட்டாமல் ஒரு ஆறு ஏழு காய்கள் போல் நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்கு. நம்ம வந்து ஒரு சின்ன தொட்டியில் வைக்கிறத விட காய்கறி செடிகள்லாம் நம்ம பெரிய சைஸு ஒரு பதினெட்டுக்கு பதினெட்டு அது மாதிரி பேக்கில் வைக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மரம் மாதிரி அந்த செடி வளரும். அதுவும் இல்லாமல் அந்த செடியை சுற்றியும் நம்ம மூடாக்கு போடுறதுக்கு பதிலாக அதில் கீரைகள் இது மாதிரி போட்டோம்னா, இது வந்து நான் பொன்னாங்கண்ணி கீரை குச்சியெல்லாம் சொருகி வச்சுருந்தேன். அந்த குச்சி வந்து ஆஞ்சது போக குச்சியை சொருகி வச்சது தான். இப்போ அந்த கீரையும் நான் ரெண்டு மூணு வாட்டி ஈல்டு எடுத்திருக்கேன். அதில் கட் பண்ணி நம்ம மூடாக்குக்கு போட்ட மாதிரியும் இருக்கும், மேல் மண் காயாதது மாதிரியும் இருக்கும். புதினா ஆஞ்சது போக புதினா குச்சி இருந்தால் கூட நீங்கள் நட்டி வைக்கலாம். புதினா நட்டி வச்சா நமக்கு புதினாவும் கிடைச்ச மாதிரியே இருக்கும். எந்த ஒரு பெரிய தொட்டிலையும் நமக்கு சைடில் கொஞ்சம் களை செடிகள்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல நம்ம சின்ன சின்ன இந்த மாதிரி கீரைகள், புதினா கீரை இல்லை மல்லி, இது போல் பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் நட்டி வச்சா நமக்கு அதே போல் காய்கறி கழிவுகளை நம்ம கீழே கொட்டாமல் ஒரு பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தில் மண்ணை போட்டு மூடி வச்சிட்டோன்னா தண்ணி ஊற்றிட்டு வந்தாலே தேவையான சத்துக்கள் கிடைக்கும். இன்றைக்கி ஃபுல் மூணு மாடி தோட்டத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இயற்கையோட அழகே அழகு தாங்க.